பாஜகவோட பாதம் தாங்கியா செயல்பட்டு வர்ற அடிமை அதிமுக இப்போ புதுசாக மோடி கண்டிச்சு அறிக்கை விட்டுருக்கு.
என்ன இது வெறும் பேப்பரா இருக்கு?
ஒருவேளை இந்த மாசத்துக்கான பொட்டி வராமல் இருக்குமோ என்னமோ.
ஒருவேளை இருக்குமோ?
அதை விடுங்க, இப்போ திடீர்னு அவசர அவசரமாக செயற்குழு கூட்டத்தை கூட்டி எல்லார் காலையும் விழுந்திருக்காரு 10 தோல்வி பழனிசாமி.
விழுந்தேன், அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு எல்லார் காலையும் விழுந்தேன். இந்த காலில் விழுந்தது எல்லா பக்கிகளுக்கும் தோதாகி போய் மிதி மிதின்னு மிதிச்சு சாணியை பூரா எடுத்துட்டாங்க.
இது பத்தாதுன்னு எடப்பாடி முன்னாடியே முன்னாள் அமைச்சர் CV சண்முகத்தை பார்த்து பாமக கூட்டணியை பாஜகவுக்கு தாராவாத்து உள்ளடி வேலை செய்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு SP Velumani கேட்க ஒரே சலசலப்பான்.
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
உடனே பதட்டமான எடப்பாடி ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்லியிருக்காரு.
நீ யாரா கோமாளி?
இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி 26 எலெக்ஷனுக்கு என்ன பண்ணலாம்னு பேசுங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு?
இது போக அதிமுக நிர்வாகிகள் நிறைய பேருக்கு தலைமை மீது விசுவாசமே இல்லை, துளிர் விட்டு போச்சான்னு வேற சொல்லியிருக்காரு.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
விசுவாசத்தை பத்திலாம் யார் யார் பேசுறதுன்னு விவஸ்தையே இல்லாமல் போச்சு.
சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார்.